ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் Pluto episode ten part two தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நிறைய ட்விஸ்ட்லாம் இருந்துச்சு, அதையெல்லாம் ஒன்று ஒன்றா அவங்க வெளிக்கொண்டு வந்துட்டாங்க. இப்போது இந்த பார்ட்லேயும் ஒரு சில ட்விஸ்ட் இருக்குது, அது என்னங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங்லேயே அயுன் என்ன பண்ணுறாங்கன்னா உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும் போது அவங்க பாட்டி நான் உள்ளே வரலாமான்னு கேட்டுட்டு உள்ளே வராங்க. உள்ளே வாங்க கிராண்ட்மான்னு இவங்க சொன்னதும் அவங்க உள்ளே வராங்க. வந்ததுமே அவங்க இவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறத நல்லா பார்க்குறாங்க. இருந்தாலும் அவங்க கொஞ்சம் ஓம் விஷயத்தில் கொஞ்சம் செல்ஃபிஷாக யோசிக்கிற ஆள். அதுக்கு தகுந்த மாதிரியே இப்போ ஐயன் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு நடக்கிற எல்லாமே தெரியும், என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது உனக்கு நல்லா தெரியும். மே உன் லைஃப்பில் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ இப்போதைக்கு ஓம் லைஃப்பில் மே ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஓம் கொஞ்சம் ரிகவர் ஆகணும், அவளோட மெமரிஸ்லாம் மறுபடியும் திரும்பி வரணும்னா அவளுக்கு இருக்கிற ஒரே மெடிசன் மே மட்டும்தான். ஸோ இப்போதைக்கு நீ ஓம் கிட்ட வந்து மேவை விட்டு கொடுத்துருங்கிற மாதிரி அவங்க பாட்டி கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவளை விட்டு கொடுக்கறது மட்டும் இல்லை, ஒரேடியாகவே கொடுத்துட்டு வந்துட்டேன், இனிமே அதுக்கு அவசியம் இல்லை கிராண்ட்மா. எப்போவுமே ஓமும் மேவும் தான் ஒன்றா இருப்பாங்க, ஐயனுக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அவங்க பாட்டிக்கு ஒன்றுமே புரியல. கிட்ட வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க மறுபடியும் ஃப்ளாஷ்பேக்குள்ளே போகிறாங்க. ஆக்சுவலி அந்த கோ இருக்கார்ல, அவர் அன்னைக்கு மேவை அடிக்கிற அன்னைக்கு அவங்களுடைய வண்டி ஷெட்லேருந்து கிளம்புறாரு, மெக்கானிக் ஷெட்லேருந்து கிளம்புறாரு. கிளம்பும் போது அவங்க அப்பா கத்திக்கிட்டே இருக்காரு, ஏ கோ நில் நில்லு, இந்த மாதிரி கஸ்டமர் வராங்க, நீ எங்கே போயிட்டுருக்குன்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காரு. பட் கோ எதையுமே காதில் வாங்காமல் கையில் ஒரு பெரிய ராடு எடுத்து வண்டியில் வச்சுட்டு கட கடன்னு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி போயிட்டே இருக்காரு. இதை எல்லாத்தையும் தூரத்துலேருந்து பார்த்த ஐயோன் கிட்ட வராங்க. வந்து அவங்க அப்பா கிட்ட, இருங்க இருங்க, ஏன் அப்போ கத்திட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒர்க்கு தானே பண்ணணும், அதை நான் பண்ணுறேன், அவன் ஒரு முக்கியமான வேலையாக போகிறான், அந்த வேலையை மட்டும் அவன் பார்த்தா போதுங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. என்ன வேலைன்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல, பட் அது ஒரு வேலை, அந்த வேலையை போய் பார்த்துட்டு வரட்டும்னு சொல்லிடுறாங்க. ஐயன் ஆக்சுவலி வந்து இந்த மாதிரி தான் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அவங்க சொன்னதுனால மட்டும் இது நடக்கலை, அதனால மட்டும் அவங்க வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் இல்லை. அவங்க ஏன் அப்படி இருக்காங்கன்னா, நம்ம தான் ஹெல்ப் பண்ணிட்டோம், அவன் அன்னைக்கு அந்த ராடு எடுத்துக்கிட்டு போகும்போது ஒரு வேளை நம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருந்தோன்னா அது இந்த அளவுக்கு போயிருக்காது. பட் அவன் செய்ய வேண்டிய வேலையை நம்ம செஞ்சு, அவன் இந்த வேலையை ஒழுங்காக செய்யிட்டுன்னு சொல்லி அனுப்பி வச்சு இதெல்லாம் நடக்கிறதுக்கு நாமளே காரணமாயிட்டோமேங்கிற ஃபீலிங் தான் ஐயனுக்கு. அதை சொல்லிட்டு அவங்க பாட்டிக்கிட்ட கதறாங்க, நான் தான் காரணம், நான் தான் காரணம், நான் தான் கோவுக்கு ஹெல்ப் பண்ணேன், நான் தான் ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழுகுறாங்க.
இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு நானே எப்படி அவ கூட இருக்க முடியும், அதனால தான் நானே விலகிட்டேன்னு சொல்லி அவங்க பாட்டிக்கிட்ட ரொம்பவே கதறி ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அவங்க பாட்டியும் நீ காரணம் இல்லை, நீ ஜஸ்ட் சொன்ன அவ்வளோதானே, ஜஸ்ட் அவன் வேலையை நீ பார்த்த, அதுக்காக நீ பண்ணதான் எப்படி ஆகும், நீ ஹர்ட் பண்ணலையேன்னு சொல்லி அவங்க பாட்டின்னு சொல்லி பார்க்குறாங்க. பட் ஐயோ அதெல்லாம் காதில் வாங்குற மாதிரியே இல்லை, பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் மே தூங்கி எழுந்திருக்கிறாங்க. ஆக்சுவலி அவங்கள தூங்க வச்சுட்டு வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க இப்போ எழுந்துட்டாங்க. எழுந்ததும் பக்கத்தில் பார்க்குறாங்க, ஆளை காணோம். மேலே பார்க்குறாங்க, லைட்டு நல்லா கிளியராக தெரியுது. மேலே மட்டும் இல்லை, அவங்கள சுற்றி உள்ள எல்லாத்தையுமே அவங்க உத்து கவனிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு பார்வை நல்லா தெரியுது. நல்லா கிளியர் விஷன் வந்ததும் நம்ம போயிட்டு ஐயனை பார்க்கணும்னு சொல்லி இவங்க நினச்சி எழுந்து வந்தா அவங்க கண்ணு முன்னாடி ஐயனே வந்து நிற்கிறாங்க. வந்துட்டு மே நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன், எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு ஹக் பண்ணி பேசுகிறாங்க. பட் அவங்களுடைய டச்லேயும் பேச்சுலேயும் வச்சே இவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க, இது ஐயன் கிடையாது, இது ஓம் தான் அப்படிங்கிறது. அவங்க கண்டுபிடிச்சாலும் டேரெக்டாக அதை சொல்லிக்கல. ஏன்னா நேற்று நைட்டு வரைக்கும் நம்ம கூட இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்களே, ஏன் என்ன விஷயமா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க ஒரே கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் தான் இருக்காங்க. இப்போ பார்வை நல்லா தெரிஞ்சிச்சுங்கிறது இவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. ஸோ செக் பண்ணலான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. எல்லாமே இப்போ ஓகே, எல்லாமே சரியாயிடுச்சு, இனிமேல் நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலான்னு சொல்லி டாக்டரும் சொல்லிடுறாங்க. உடனே அவங்க கசினும் சொல்கிறாரு, இனிமேல் நீ தாராளமாக உங்க கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்கலாம், நீ கிளம்புன்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வெளில உட்காந்துருக்கிறது என் கேர்ள் ஃப்ரெண்ட் கிடையாது, ஓம் அது என் கேர்ள் ஃப்ரெண்ட் கிடையாதுன்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. இப்போ வெளிலையும் போகிறாங்க. போனதும் அவங்கள செக் பண்ணி பார்க்கணும்னு நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. ஆனால் இவங்க எல்லா விஷயத்துக்குமே கரெக்டாக பதில் சொல்கிறாங்க. உனக்கு பார்வை வந்ததை நம்ம செலிப்ரேட் பண்ணணும், இன்னும் உன்னை எங்கெல்லாம் கூப்பிட்டு போகணும் நீ சொல்லு, நான் கூப்பிட்டு போகிறேன்னு இவங்க சொல்கிறாங்க. அதுக்குமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு நம்ம சாப்பிட்லாம், என்னுடைய ஃபேவரட் டிஷ் சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களுடைய ஃபேவரட் டிஷ் என்னங்கிறது முதல் நாள் நேற்று நைட்டு தானே அவங்க கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. ஸோ இவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு அவங்க கேட்குறாங்க. ஆனால் டக்குன்னு நெக்ஸ்ட் செகண்டே இது தானே, இந்த ஆம்லேட் தானே, இந்த பாசில் தானே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த டிஷ்ஷோட நேமு, அதோடைய ஃப்ளேவரு எல்லாத்தையும் கரெக்டாக சொல்கிறாங்க. மேவால் இதை தாங்கிக்கவே முடியல. எப்படி இதெல்லாம், இவளே இப்போ தான் கோமாலேருந்து எழுந்திருந்தா, அதுக்குள்ளே நடந்ததெல்லாம் எப்படி தெரிஞ்சிருக்கும், அதுவும் நேத்தி நடந்தது கூட தெரிஞ்சிருக்கு எப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்கிறாங்க. ஆக்சுவலி இவங்களையும் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க, இது ஐயோன் தானா ஓம் தானான்னு சொல்லிட்டு. அப்போ தான் நமக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. என்னை கேட்டால் இந்த சீரீஸ்க்கு வந்து ப்ளூட்டோன்னு வைக்கிறதுக்கு பதிலாக ஃப்ளாஷ்பேக்னு வச்சுருக்கலாம். ஏன்னா ஒரே ஃப்ளாஷ்பேக்காக போயிட்டே இருக்குது. இப்போ என்ன ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்கன்னா, முத நாள் நைட்டு இவங்க மீட் பண்ணியிருக்காங்க. ஓமும் ஐயூனும் மீட் பண்ணியிருக்காங்க. ஐயூன் ஓம் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே பாரு, நீ கோமால இருக்கும்போது உன் லைஃப்பில் நிறைய விஷயம் நடந்து போச்சு, அதையெல்லாம் நான் சொல்கிறேன், ஸோ நீ ஞாபகம் வச்சுக்கோ, உனக்கு ரிக்கவர் ஆகிறதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு விஷயமே உன் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போயிட்டு, அப்போது நீனும் உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால உனக்கு பதிலாக கிராண்ட்மா தான் என்ன அனுப்பி விட்டாங்க பார்க்க சொல்லி, ஸோ உன் இடத்துலேருந்து நான் போய் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு உன் கேர்ள் ஃப்ரெண்டை பார்த்துக்கிட்டேன். உன் கேர்ள் ஃப்ரெண்டை பொறுத்த வரைக்கும் நீ தான் அவ கூட பா இருந்து பார்த்துக்கிட்ட மாதிரி. பட் இப்போ நீ உனக்கு ரிக்கவர் ஆகிட்டதுனால நீ போகும்போது அங்கே என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறது உனக்கு தெரியணும் இல்லையா, நீ மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன், இது இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷு நேற்று வாங்கிட்டு வந்து கொடுத்தது, அந்த ஷூ, அந்த இன்டோர் ஷூ, இதை பற்றி எல்லாத்த பற்றியும் சொல்கிறாங்க. பட் அந்த இன்டோர் ஷோ ஷூ வந்து காணாமல் போயிட்டு அது நான் எங்கே வச்சேன்னு எனக்கு தெரியல, கேட்டாங்கன்னா ஏதாவது சொல்லி சமாளிச்சிருன்னு சொல்லிடுறாங்க. பட் அதை அவங்க தான் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மைன்யூட் டீட்டெயில் எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லிடுறாங்க. எல்லாத்தையும் கரெக்டாக சொன்னதுனால தான் இங்கே வந்து கரெக்டாக அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் மேவுக்கு இது எதுவுமே புரியல, எப்படி இதை கரெக்டாக சொன்னாங்கங்கிறத கூட அவங்களால தெரிஞ்சுக்க முடியல. ஸோ இந்த கன்ஃபியூஷன்லேயே எனக்கு ஒர்க் இருக்குது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. இவங்களுக்கு ஒன்றும் புரியல. யாருக்குன்னா ஓமுக்கு ஒன்றும் புரியல. அவள் சொன்னது எல்லாத்தையுமே கரெக்டாக சொன்னோமே, நமக்கு என்னாச்சு, ஏன் அப்படி கையை தட்டி விட்டு போறாருன்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்கிறாங்க.
ஓம் இதை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில, எப்படி சொல்கிறது, ஒரு குழந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அந்த இடத்துக்கு அவங்களுடைய ஃப்ரெண்டு வராங்க. அதாவது அவங்க கசினுடைய ஆள் இருக்காங்க இல்லையா, அவங்க வராங்க. பிளாயி வந்துட்டு ரொம்பவே கேஷுவலாக நம்ம ரெஸ்டாரண்ட்டுடைய ஸ்பெஷல் இது, உனக்காகவே எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ஸ்டார்ட் அப் இது, இதை நீ சாப்பிடு, உன்னுடைய உனக்கு வந்து கண்ணு திரும்ப கிடைச்சதுனால நம்ம கொண்டாடுவோம் அது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. பட் அதை அவங்க சாப்பிடல. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஐயோ என்னை விட்டுட்டு போயிட்டா, அதுவும் எனக்காக இல்லை அவளுடைய சிஸ்டருக்காக என்ன வேணான்னு சொல்லிட்டா, அவளுக்குன்னு என்னெல்லாம் கிடைச்சதோ அதை எல்லாத்தையும் அவள் சிஸ்டருக்காக விட்டு கொடுத்துட்டு அவ போயிட்டா, கடைசியில் என்னையும் விட்டு கொடுத்துட்டு போயிட்டான்னு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு பிளாய் என்ன பதில் சொல்கிறேன்னே தெரியல. பட் இருந்தாலும் அந்த இடத்துக்கு அவங்கள அமுச்சு வச்சது யாருன்னா டோன் தான் அமுச்சு வச்சிருக்காரு. அவர் தான் அந்த மாதிரி அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா, நீ போயிட்டு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு அமுச்சு வச்சிருக்காப்புல. ஸோ இவங்களும் இவங்களால என்ன ஆதரவு சொல்ல முடியுமோ சொல்கிறாங்க. அவங்களுடைய வேலை முடிஞ்சிருச்சு, அவங்க வந்து நடிக்க தானே வந்திருந்தாங்க, அது கூட அவங்க சிஸ்டருக்காக தானே வந்திருந்தாங்க. ஸோ நடிக்கிற வேலை முடிஞ்சிருச்சு, அவங்க கிளம்பிட்டாங்க, நீனும் உன் லைஃப்பை பாருங்கிற மாதிரி இப்படி பேசுகிறாங்க.
அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது, உன்னை டவுன் தான் அமுச்சு வச்சானான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, அதான் வந்தேன்னு சொல்கிறாங்க. இவங்களால அந்த இழப்பை தாங்கிக்கவே முடியல, ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதோட இந்த பார்ட்டு முடிஞ்சிருது. நெக்ஸ்ட் பார்ட்டில் மறுபடியும் மீட் பண்ணலாம். Thank you.